இதுதான் ரெண்டு ஏழுக்குண்டான விஷயத்தை வச்சு தான் கம்பெனி பெயர் வந்து வைக்கிறோம். பிறந்த தேதிக்கு ஹிப்ரு கண்டுபிடிச்சிக்கணும். இது வந்து கூட்டியன் முப்பத்தி நாலாக இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டுக்கு நம்ம ஹிப்ரு எண்களை உட்கார வைக்காமல் பார்த்துக்கணும். அப்போ கம்பெனி பெயர் வந்து இப்போ ஒரு கம்பெனி பெயர் வைக்கிறோம் அப்படின்னா அதனோட எண்கள் வந்து vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்றைக்கி வந்து numerology யில் கம்பெனிக்கு பேர் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பேசுவோம். அதாவது numerology ங்கிறது பெரிய கடல். அதில் வந்து நம்ம பர்த் டேட் இல்லாமல் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. அப்போ பர்த் டேட்டுங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக முக்கியம். அப்போ அதில் தான் நம்மளுக்கு வந்து பிறவி எண் விதி எண் எடுக்க முடியும். அப்போ பிறவி எண் விதி எண் எடுத்த பிறகு தான் அந்த எண்களுக்கு எது நம்மளுக்கு வந்து பகை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கும். இப்போது லக்னமும் ராசி என்ன, ஓ நம்ம வந்து லக்னமும் ராசியும் தான் நம்ம நம்ம பாரம்பரியத்தில் முக்கியம். அப்போ லக்னம் எது ராசி எதுன்னு தெரியாமல் பலன் சொல்ல முடியாது. சேம் அதே மாதிரி தான் numerology யில் பிறவியன் விதியில் இல்லாமல் பலன் சொல்ல முடியாது. அப்போ பிறவியன் விதியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒருத்தரோட பிறவியன் விதி விதியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச பிறகு தான் அப்போது இது மாதிரி ஒரு எழுத்துக்கள் வரும். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எழுத்துக்கள் வரும். இது கூட்டியன் வரும். கூட்டியன் வந்த ஒருபாடு தான் இதுக்குண்டான கூட்டியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ இது வந்து ஒரு ரெண்டுன்னு இருக்குது, இது வந்து ஒரு ஏழுன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு ஏழு இது வந்து ஒரு பதினொன்றுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து கூட்டியன் எல்லாம் சேர்ந்து ஒரு முப்பத்தி நாலு அப்படின்னு வந்ததுன்னா ஏழுன்னு வச்சுக்கிறோம். இதுதான் ரெண்டு ஏழுக்குண்டான விஷயத்தை வச்சு தான் கம்பெனி பெயர் வந்து வைக்கிறோம். இதில் வந்து கம்பெனி பெயர் எப்பவுமே நூற்றி எட்டு எண்களுக்கு மிகாமல் வச்சுக்கணும். எப்பவுமே நூற்றி எட்டு பாதங்களுக்கும் நூற்றி எட்டு எண்கள் கொடுத்துருக்கு numerology யில். அப்போது பாரம்பரியத்தில் ஜாதகத்தில் நூற்றி எட்டு பாதங்கள் கொடுத்துருக்காங்க. நூற்றி எட்டு பாதங்களுக்கும் நூற்றி எட்டு எண்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ நூற்றி எட்டு எண்களுக்கு மிகாமல் தான் நாம் இந்த கம்பெனி பெயர் வச்சுக்கிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போ நூற்றி எட்டு எண்கள் நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு கம்பெனி பெயர் வைக்கிறோம் அப்படின்னா அதனோட எண்கள் வந்து ஒரு ரெண்டு எண்கள் வருது. இதுக்கு ஹிப்ரு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஹிப்ரு நம்ம கண்டுபிடிச்சாதான் நம்மளுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஹிப்ரு எண் எப்பவுமே தொண்ணூற்றி ஒன்பது எண்களோடு நின்று போயிடும். அப்போ தொண்ணூற்றி ஒன்பது எண்களுக்குள்ள எந்தெந்த எண்கள் நம்மளுக்கு சரியான எண்கள் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். முதல்ல இதுக்கு இந்த பிறந்த தேதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிறந்த தேதிக்கு ஹிப்ரு கண்டுபிடிச்சிக்கணும். இது வந்து கூட்டி எண் முப்பத்தி நாலாக இருந்தாலும் இதுக்கு ஹீப்ரு எண் கண்டுபிடிச்சி இந்த ஹீப்ரு எண்ணு தான் நம்மளுக்கு வந்து இந்த நூற்றி எட்டு எண்களில் ஹீப்ரு எண் எங்கே உட்காருதுன்னு பார்த்துக்கிட்டு அதிலிருந்து நம்மளுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் எண்கள் வராமல் இந்த ஹீப்ருவில் உட்கார வைக்கணும். சரிங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அது என்னென்னா, பிறந்த தேதிக்கு உண்டான ஹீப்ரு எண் கண்டுபிடிக்கணும். கூட்டு எண் கண்டுபிடிச்சிட்டோம், ஹீப்ரு எண் கண்டுபிடிச்சிக்கணும். அப்போ பிரமிட் எண்ணு கண்டுபிடிச்சி இந்த பிரமிட் எண்ணுக்கு நூற்றி எட்டு எண்கள் நம்மளுக்கு வந்து இந்த பாதசாரங்களில் நம்மளுக்கு வந்து நூற்றி எட்டு எண்கள் வரும். நூற்றி எட்டு எண்கள் நம்மளுக்கு வந்து பாதசாரங்களில் வரும். நூற்றி எட்டு எண்கள், இதில் ஒரு ஒன்பது, இதில் ஒரு ஒன்பது எண்கள், இதில் ஒரு ஒன்பது எண்கள், இதில் ஒரு ஒன்பது, இப்படி ஒன்பது எண் ஒன்பது எண்களாக நூற்றி எட்டு எண்களில் நம்மளுக்கு வந்து அந்த ஹிப்ரு எண்ணோட எண் வந்து ஒரு வேளை இங்கே உட்காந்துருந்தது அப்படின்னா இதிலிருந்து ஆறாம் இடத்துல இருக்கிற எல்லா எண்களும் தவிர்த்துக்கணும். சப்போஸ் இதிலிருந்து எட்டாம் இடத்தை எண்களை பூராமே தவிர்த்துக்கணும். அதுக்கடுத்து பன்னெண்டாம் இடங்களில் இருக்கிற எண்கள் எல்லாமே தவிர்த்துக்கணும். இந்தனோட எண்கள், இதனோட ஹிப்ரு எண்கள் இங்கே வந்து நம்மளுக்கு உக்காந்தது அப்படின்னா இதுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆறு எட்டு பன்னெண்டுக்கு நம்ம ஹிப்ரு எண்களை உட்கார வைக்காமல் பார்த்துக்கணும். அப்போ கம்பெனி பெயர் வந்து இந்த முதல் எழுத்துக்களும் அப்போ முடிவு எழுத்துக்களும் நம்மளுக்கு சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அப்போ நூற்றி எட்டு எண்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பதினாறு விதிகள் இருக்குதுங்க. அந்த பதினாறு விதிகளுக்கு உட்பட்டு தான் நம்ம கம்பெனி பெயர் வைக்கணும். சரிங்களா? இப்படி வச்சு கொடுத்தோம்னா தான் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போது இது எல்லாமே நம்மளுக்கு சிறப்பாக அமையறதுக்கு ஏகப்பட்ட நாள் உழைக்கணும். சரிங்களா? எப்படி நம்ம வந்து பெயர் தேர்ந்தெடுக்கிறோமோ அதே மாதிரி கம்பெனி பெயர் தேர்ந்தெடுக்கிறது மிக சிறப்பு. சரிங்களா? மிக்க நன்றிகள். வணக்கம்.